திருச்சிற்றம்பலம். வாரம் ஒரு தேவாரம். தேவாரம் அப்படின்னு சொன்னாலே தெய்வத்தை குறிக்கும் செஞ்சொல். ஆரம் அப்படின்னா மாலை, அதாவது இறைவனுக்கு சார்த்த பெறும் வாடாத சொன்மாலை. இப்போ வந்து இந்த தேவாரம் வந்து யார் பாடினது அப்படின்னு பார்த்தோம்னா மூவர். மூவர்னா யார் யாருன்னா திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர். வாரம் அப்படின்னா அன்புன்னு அர்த்தம். இறைவன் மீது அன்பொழுக்க பாடப்படும் பாக்களின் தொகுதி. அதுதான் வந்து தேவாரத்துடைய நம்ம அந்த சொல்லோட பொருளை பார்க்குறோம். இந்த தேவாரம் பற்றிய காணொளி வாரம் ஒரு முறை நம்ம சேனலில் பதிவு போ போட போகிறதுனால வாரம் ஒரு தேவாரம் அப்படின்னு நம்ம பொருள் எடுத்துக்கலாம். இப்போ இந்த பன்னிரு திருமுறை பற்றிய தொகுப்புகளை பார்ப்போம் நம்ம. அது வந்து எப்படி பகுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, ஒன்றாம் திருமுறை, இரண்டாம் திருமுறை, மூன்றாம் திருமுறை, இது மூணுமே வந்து பார்த்திங்கன்னா திருஞான சம்பந்தர் பாடினது. ஸோ மொத்தம் வந்து முந்நூற்றி எண்பத்தி மூணு பதிகங்கள் பாடியிருக்காரு. அதோட கடைசியாக பார்த்தீங்கன்னா மூன்றாம் திருமுறையில் திருவிடைவாய் மற்றும் திருக்களியண்ண ஊர், இந்த ஊருக்கு தலா ஒரு ஒரு பாடல்கள் பதிகம் பாடினதுனால மொத்தம் கணக்கு வந்து முந்நூற்றி எண்பத்தி ஐந்து. இது வந்து திருஞான சம்பந்தர் பாடியது. நாலு, ஐந்து, ஆறு இந்த திருமுறைகள் பார்த்தீங்க அப்படின்னா திருநாவுக்கரசர் பாடியது. அவருடைய கணக்கு வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் முந்நூற்றி பன்னிரெண்டு பாடல்கள். அதாவது நாலாம் திருமுறையில் நூற்றி பதிமூணு, ஐந்தாம் திருமுறையில் நூறு பதிகங்கள், ஆறாம் திருமுறையில் தொண்ணூற்றி ஒன்பது பதிகங்கள், ஆக மொத்தம் முந்நூற்றி பன்னிரெண்டு. ஏழாம் திருமுறை வந்து சுந்தரரோடது, மொத்தம் அவர் பாடியது எண்பத்தி நான்கு. எட்டாம் திருமுறை வந்து மாணிக்க வாசகர், அது வந்து திருவாசகமும் திருக்கோவையாரும். இப்படியே வந்து பன்னிரெண்டு திருமுறைகளுக்கும் போகும். நாம் இந்த பதிவில் தேவாரம் பற்றி பார்க்குறோம்.
திருச்சிற்றம்பலம். வாரம் ஒரு தேவாரம். இந்த தொகுப்பில் ஒவ்வொரு வாரமும் ஞானசம்பந்தர் அருளிய அற்புதமான திருப்பதியங்கள் நம்ம பார்த்துட்டு வரோம். புகலி பெருமான் ஆனைக்கா அண்ணலை அரும் தமிழால் பாராட்டிய பின் ஆனைக்கா, மகேந்திரம், திருக்கயிலை, திருவாரூர் இப்படி நான்கு தலத்து உரையும் பெருமானாரை ஆனைக்காவின் கண் புகழ்ந்து பாடியுள்ளார். அந்த திருப்பதிகத்தை நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். தலத்திறைவன் திருமேனி அழகர், இறைவி வடிவாம்பிகை, தீர்த்தம் மந்திர புஷ்கரணி, தலவிருட்சம் தாழை. மூன்றாம் திருமுறை நூற்றி ஒன்பதாவது பதிகம், பண் பழம் பஞ்சுரம்.
முதல் பாடல். மண்ணது உண்ட அரி மலரோன் காணா வெண்ணாவல் விரும்பு மயேந்திரரும் கண்ணது ஓங்கிய கைலையாரும் அண்ணல் ஆரூர் ஆதி ஆனைக்காவே. பாடலுடைய பொருள்: திருமாலும் நான்முகனாலும் காணற்கு அரிய பிரான் ஆனைக்காவில் உள்ள வெண்ணாவல் மர நிழலின் கீழ் விரும்பி எழுந்தருளியுள்ளார். அவர் மயேந்திரத்தில் இருப்பவர், கைலை மலையில் உறைபவர், ஆரூர் முதல்வராகவும் உள்ளார். இரண்டாவது பாடல். வந்து மாலயன் அவர் காண்பரியார் வெந்த வெண்ணீறு அணி மயேந்திரரும் கந்தவார் சடை உடை கைலையாரும் அந்தண் ஆரூர் ஆதி ஆனைக்காவே. பாடலுடைய பொருள்: திருமாலும் நான்முகனாலும் காணற்கரியர் சிவபெருமான். அவர் திருநீற்று மேனியராய் மயேந்திரத்திலும் மனம் கமழ் சடையுடையராய் கைலையிலும் தன்மை மிகுந்த ஆரூரிலும் ஆனைக்காவிலும் விளங்குகிறார். மூன்றாவது பாடல். மாலயன் தேடிய மயேந்திரரும் காலனை உயிர் கொண்ட கைலையாரும் வேலையது ஓங்கும் வெண்ணாவலாரும் ஆலை ஆரூர் ஆதி ஆனைக்காவே. பாடலுடைய பொருள்: திருமாலும் நான்முகனாலும் தேடிய பிரானார் மயேந்திரத்தில் உள்ளார். கூற்றுவனை மாய்த்தவர் கைலைநாதர். பஞ்சபூத தலங்களில் தண்ணீர் தலமாக உள்ள ஆனைக்காவில் வெண்ணாவல் மரத்தின் கீழ் அமர்ந்திருப்பவர் ஆரூரிலும் வீற்றிருப்பார். நான்காவது பாடல். கருடனை ஏறு அரி அயனோர் காணார் வெருள் விடையேறிய மயேந்திரரும் கருள் தரு கண்டத்து எம் கைலையாரும் அருளன் ஆரூர் ஆதி ஆனைக்காவே. பாடலுடைய பொருள்: கருட வாகனம் கொண்ட திருமாலும் நான்முகனும் காண முடியாதவராகிய சிவபெருமான் இடப வாகனத்தில் விளங்கும் மயேந்திரர், கரிய கண்டம் கொண்ட கைலைநாதர், அருளாளரான ஆரூரர், ஆதியராகிய ஆனைக்காவில் உறைபவர் இவரே. ஐந்தாவது பாடல். மதுசூதன் நான்முகன் வணங்கரியார் மதியது சொல்லிய மயேந்திரரும் கதிர்முலை புல்கிய கைலையாரும் ஆதியன் ஆரூர் ஆதி ஆனைக்காவே. பாடலுடைய பொருள்: திருமாலும் நான்முகனும் கண்டு வணங்குவதற்கு அரியவராகிய சிவபெருமான் மறை முதலான அறிவு சார்ந்த அறங்களை ஓதி அருளிய மயேந்திரர், உமையை உடனாகிய கைலைநாதர், யாவருக்கும் மேலாகிய ஆரூரர் ஆனைக்காவில் விளங்குபவர். ஆறாவது பாடல். சக்கரம் வேண்டுமால் பிரமன் காணா மிக்கவர் கைலை மயேந்திரரும் தக்கனை தலையறி தழல் உருவர் அக்கணி அவர் ஆரூர் ஆனைக்காவே. பாடலுடைய பொருள்: சக்கராயுதத்தை நாடிய திருமாலும் நான்முகனும் காணா வகையில் மிகுதியாக நீண்டு உயர்ந்த சிவபெருமான் கைலையிலும் மகேந்திரத்திலும் திகழ்பவர். தக்கனின் தலையை அறிந்தவராய் தீயின் வடிவினத்தினராகி எலும்பு மாலை அணிந்தவர். ஆரூரிலும் ஆனைக்காவிலும் வீற்றிருப்பவர் இவரே.
ஏழாவது பாடல். கண்ணனும் நான்முகன் காண்பரியார் வெண்ணாவல் விரும்பு மகேந்திரரும் கண்ணப்பருக்கு அருள் செய்த கைலை எங்கள் அண்ணல் ஆரூர் ஆதி ஆனைக்காவே. பாடலுடைய பொருள்: திருமாலுக்கும் நான்முகனுக்கும் காண அரியவரான பிரான் வெண்ணாவல் மரத்தினை விரும்பும் மகேந்திரராகவும் கண்ணப்பருக்கு பேரருள் செய்த கைலை தலைவனாகவும் விளங்குபவர். எங்கள் தலைவனாகிய அவர் ஆரூரிலும் ஆனைக்காவிலும் வீற்றிருப்பார். எட்டாவது பாடல். கடல்வண்ணன் நான்முகன் காண்பரியார் தடவரை அரக்கனை தலை நெறித்தார் விடமது உண்ட எம் மகேந்திரரும் அடல்விடை ஆரூர் ஆதி ஆனைக்காவே. பாடலுடைய பொருள்: திருமாலுக்கு நான்முகனுக்கும் காண்பதற்கு அரியவராக இருந்த பிரானார் ராவணன் தலையை நெறித்தவர். நஞ்சினை உண்டு காத்தருளிய மகேந்திரர் விடையேறும் ஆரூரர் ஆனைக்கா உறையும் ஆதிமூர்த்தி இவரே. ஒன்பதாவது பாடல். ஆதி மாலயன் அவர் காண்பரியார் வேதங்கள் துதி செய்யும் மகேந்திரரும் காதிலோர் குழைவுடை கைலையாரும் ஆதி ஆரூர் எந்தை ஆனைக்காவே. பாடலுடைய பொருள்: திருமாலும் நான்முகனும் காண அரியவராக நின்ற பெருமான் மறைகளால் போற்றப்பெறும் மகேந்திரரும் காதில் குழை கொண்ட கைலைநாதரும் ஆதியாகிய ஆரூர் எந்தையும் ஆகியவர் இவர் ஆனைக்காவில் வீற்றிருப்பார். பத்தாவது பாடல். அறிவில் அமன் புத்தர் அறிவு கொள்ளேல் வெறிய மான்கரத்து ஆரூர் மகேந்திரரும் மறிகடலோன் அயன் தேடத்தானும் அறிவரு கைலையோன் ஆனைக்காவே. பாடலுடைய பொருள்: அறிவற்ற அமன் புத்தர் அறிவு கொள்ளாத சமணரும் கூறும் உரைகளை கொள்ளற்க. திருமால் நான்முகனும் தேடி காண அரியவரான சிவனார் மானை கையில் கொண்டு ஆரூரிலும் மகேந்திரத்திலும் வீற்றிருப்பவர். கைலை தலைவராக விளங்குபவர் இவரே. ஆனைக்காவிலும் வீற்றிருப்பார். பதிகத்துடைய கடைசி பாடலான பதினோராவது பாடல் பார்க்க போகிறோம். ஏனமால் அயன் அவர் காண்பரியார் காணமார் கைலை நன் மகேந்திரரும் ஆன ஆரூராதி ஆனைக்காவை ஞானசம்பந்தன் தமிழ் சொல்லுமே. பாடலுடைய பொருள்: பன்றி உருவம் கொண்ட திருமால் மேலும் நான்முகன் ஆகிய இருவரும் காண்பதற்கு அரியவராக ஓங்கி நின்ற சிவபெருமான் சோலை விளங்கும் கைலையும் நல்ல மகேந்திரமும் அனைத்தும் கைகூடும் ஆரூரும் ஆனைக்காவும் வீற்றிருந்து அருள் புரிபவர். ஞானசம்பந்தன் ஓதிய இத்தமிழ் மாலையை சொல்பவர் பிறர்க்கரிய பிறவி பயனை பெறுவார்கள்.